கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கேள்விக்கு என்ன பதில் என்ற நிகழ்ச்சியிலே உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு ஒரு கேள்வியோடு வந்திருக்கிறேன். நம்ம மத்தியிலே பாஸ்டர் இருக்காங்க. நான் ஒரு கேள்வி கேட்க போகிறேன். பாஸ்டர் என்ன பதில் சொல்கிறாங்கன்னு கேட்போம் வாங்க. பாஸ்டர் பிரைஸா பாஸ்டர்.
பிரைஸ் லார்ட் தம்பி.
பாஸ்டர், எனக்கு ஒரு சந்தேகத்தோட ஒரு கேள்வியோடு வந்திருக்கீங்க பாஸ்டர்.
சொல்லுமா, என்ன கேள்வி?
பாஸ்டர், வட இந்திய மிஷினரி ஊழியத்தோட தலைவர் ஒருத்தருங்க பாஸ்டர்.
ஆ சரி. ஆ வட இந்திய மிஷினரி ஊழியத்தினுடைய தலைவரில் ஒருவர். ஆ சரி, புரியுது யாருன்னு.
ஆ ஆ
ஆ எனக்கு புரிஞ்சிருச்சு, அவங்களுக்கும் புரிஞ்சிருக்கும். ஆ
பாஸ்டர், அதை ஒன்று தசமிக்க நாலாவது அதிகாரம் பதினேழாம் வசனத்தை எடுத்து அதை ரகசிய வருகைனும், யூதா அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தை பகிரங்க வருகைன்னு சொல்லி சொல்கிறாங்க பாஸ்டர்.
ஆ ஆ இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்துச்சு, அதுவா?
ஆ ஆமாங்க பாஸ்டர், அதாங்க பாஸ்டர்.
அதான் உன் டவுட்டா?
ஆமாங்க சார்.
எவ்வளோ படித்தாலும் உனக்கு டவுட் வந்துகிட்டே இருக்கும் போல தெரியுது. அப்போ அவருக்கு பதில் சொல்லவா, உனக்கு பதில் சொல்லவா? சரி ரைட், ஏதோ ஒன்று சொல்லுவோம். ஆ
ஓகேங்க சார்.
ஒன்று தெசலோனிக்கேயர் நாலு பதினாறு பதினேழில் எடுத்துக்கொள்ளப்பட்டு அப்படின்னு இருக்குது. அவர் அந்த அதில் நான் அந்த வீடியோ கவனித்தப்போ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, எடுத்துக்கொள்ளப்படுதல் இல்லைன்னு சொல்லுகிறார்கள்.
ஆ ஆ சரிங்க சார்.
எடுத்துக்கொள்ளப்படுதல் இல்லைன்னு சொன்னால் துருபதேசம். எது?
எடுத்துக்கொள்ள இல்லைன்னு சொன்னால் அது துருபதேசம்.
ஆ எடுத்துக்கொள்ளப்படுதல் இல்லைன்னு சொன்னால் அது துருபதேசம். நாம் வந்து எடுத்துக்கொள்ளப்படுதல் இல்லைன்னு சொல்லவே இல்லை.
ஆமாங்க சார்.
கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளப்படுதல் நடக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இரு ஆ
சரியா?
சரிங்க சார்.
அவங்க வந்து அப்படி ஒரு தாட்டில் வச்சுட்டு ரகசிய வருகை இல்லைன்னு சொல்லுகிறவர்கள். பொதுவாக எனக்கு அவங்களுடைய புரிதல் எப்படின்னு நமக்கு தெரியாது. அவங்களுடைய புரிதல் என்னன்னு என்னவா இருக்குன்னு நம்ம யோசிக்கிறோன்னா, ரகசிய வருகை பகிரங்க வருகைன்னு ரெண்டு பிரிவுகளாக கர்த்தருடைய வருகை நடக்க போகுது.
ம்
ஒரு சிலர் மூணு பிரிவாக நடக்கும் கூட சொல்கிறாங்க.
சரிங்க ம் சரிங்க சார்.
இருக்காங்க, அப்படி ஒரு குரூப் இருக்காங்க. நடுவில் ஒன்று நடக்கும், முன்னாடி ஒன்று நடக்கும், பின்னாடி ஒன்று நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பிரிவு சொல்கிறவங்க இருக்காங்க. ஆனால் ஒரு காரியத்தை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிடணும். இவங்க ரகசிய வருகை பகிரங்க வருகைக்கு இடையில ஒரு ஏழு வருஷம் இருக்குது. அது அந்தி கிறிஸ்துவனுடைய ஆட்சின்னு சொல்கிறாங்க.
ம்
அந்தி கிறிஸ்துவனுடைய ஆட்சிக்கு முன்னாடியே இந்த எடுத்துக்கொள்ளப்படுதல் நடந்துரும்னு சொல்கிறாங்க.
சரிங்க சார்.
இந்த எடுத்துக்கொள்ளப்படுதல் அந்தி கிறிஸ்துவனுடைய ஆட்சிக்கு முன்னாடி நடந்துரும்னு சொல்கிறது தான் தப்புன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். எடுத்துக்கொள்ளப்படுதல் நடக்காதுன்னு நம்ம சொல்லவே இல்லை.
சொல்லு. ஆமாங்க சார்.
நம்ம இந்த இந்த ரகசிய வருகை இல்லைன்னு நம்ம சொல்கிறதுனால நம்ம எடுத்துக்கொள்ளப்படுதல் இல்லைன்னு சொல்கிறோன்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க.
ஆ சரி.
எடுத்துக்கொள்ளப்படுதல் இல்லைன்னு நாங்கள் சொல்லவே இல்லை, ஒருபோதும் சொல்ல மாட்டோம். பைபிளில் வசனம் இருக்குது,
ம் சரிங்க சார்.
சரியா? ஆனால் அது உபத்திரவ காலத்துக்கு பின்னாடி அப்படிங்கிறத சொல்கிறோம்.
ஓகேங்க சார்.
சரியா? இவங்களுக்கு இவங்களுடைய புரிதல் வந்து உபத்திரவம்னா என்ன, தேவனுடைய கோபாக்கினைனா என்ன, உபத்திரவம் யாருக்கு, தேவனுடைய கோபாக்கினை யாருக்கு, இந்த புரிதல் இல்லாததுனால தான் இந்த உபதேசம் இவங்க குழப்பிட்டு இருக்காங்க.
ஓ பாக்கின யார்? ம் ஓகேங்க சார்.
நமக்கு உபத்திரவம் யாருக்கு, கோபகலசம் கோபாக்கினை யாருக்கு அப்படிங்கிற புரிதல் நமக்கு இருக்கிறதுனால நம்ம தெளிவாக இருக்கிறோம்.
ஓ பாக்கின யார்? ம்
ஒரு ஒரு குழப்பம் இல்லை.
ஓகேங்க சார்.
உபத்திரவ காலத்துக்கு பின்னாடி சபை எடுத்துக்கொள்ளப்படும். சபை எடுத்துக்கொள்ளப்பட்டதுக்கு பின்னாடி கோபாக்கினை வெளிப்படும். அதற்கு பிறகு ஆயிரம் வருஷம் அரசாட்சிக்குள்ளே நம்ம பிரவேசிப்போம். இதில் நம்ம தெளிவாக இருக்கோம்.
ஓகேங்க ஓகேங்க சார்.
அவங்கள பொறுத்தளவு என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த ரெண்டு வசனத்தையும் ரெண்டு பகுதிகளாக பிரித்து இடையில ஒரு ஏழு வருஷத்தை கொண்டு வந்து சொருகிறதுல பயங்கரமான பிளண்டர் இருக்குது அப்படிங்கிறது அவங்க அவங்களுக்கு புரியலை. அவங்களுக்கு நம்ம சொன்னாலும் புரியாது. ஏன்னா இயேசுநாதர் சொன்னாலே அவங்களுக்கு புரியாது. எங்கள் ஐயாவுக்கு வந்து சொல்ல சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. புரியுதுன்னு நினைக்கிறேன்.
ஆ சரிங்க சார்.
அவனுக்கு அவங்க ஐயாவே சொன்னாலும் ஐயா தர் துருபதேசத்துக்கு போயிட்டாருன்னு சொல்லுவாங்களே ஒழிய அப்பயும் அதை ஏற்றுக்க மாட்டாங்க.
ஆ சரிங்க சார்.
டேய் நான் தப்பாக சொல்லிட்டேன்டா மன்னிச்சுக்கங்கடா அப்படின்னு அவங்க போதகரே மனம் திரும்பி போய் சொன்னாலும், இல்லை இல்லை நீ நீ வழி விலகிட்ட, நீ இதை அப்படி தான் சொல்லுவாங்களே ஒழிய ஆ ஏற்றுக்கிட மாட்டான்.
சொன்னாலும் ஏற்றுக்க அச்சோ ஏற்றுக்கிற மாட்டாங்க.
அப்படி அந்த அளவுக்கு மண்டையில் வந்து அது போட்டு காங்கிரீட் போட்டு நல்லா தளம் போட்டு இருக்கியாச்சு.
சரிங்க சார்.
நீ அதெல்லாம் வெளியே வரமாட்டான், வராமலே போட்டு அது அவன் பிரச்சனை. ஆனால் அது நடக்காதுன்றதை சொல்கிற சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும்.
ம்
எது நடக்காதுன்னு? உபத்திரவ காலத்துக்கு முன்னாடி நடக்காதுன்னு ரேப்சர்.
உத்தரவு முன்னாடி. ஆ ஆமாங்க சார்.
அதை நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். சரிங்களா? இப்போ அந்த ஐயாவோடைய பிரச்சனைக்கு வர்றேன்.
ஓகேங்க.
ஐயா என்ன நினச்சிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால், இந்த ரெண்டு பார்ட் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு பார்ட்டை வந்து அவங்க வந்து ஒன்று ரகசிய வருகைனும் இன்னொன்று பகிரங்க வருகைனும், இதுக்கு இடையில ஏழு வருஷம் இருக்கிறதாவும் உள்ள உபதேசத்துக்கு ஆதரவாக அவங்க பேச போயிட்டாங்க.
ஆமாங்க சார். சரிங்க சார்.
நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இல்லை அப்படி இல்லைன்னு சொல்கிறோம். அதுக்கு நான் சில உதாரணம் இந்த வசனத்தை எடுத்தே நான் பேசுகிறேன், நீங்கள் பாருங்க.
ம் ஓகேங்க சார்.
நீங்கள் நல்ல தெய்வத்தை இந்த வசனத்தை வச்சு தான் நம்ம பேசணும்.
ம் ஓகேங்க சார்.
இப்போ இந்த தெசலோனிக்கேயர் நாலாவது அதிகாரத்துக்கு நீங்கள் போங்க. பதினஞ்சாவது வசனத்திலிருந்து பதினேழாவது வசனம் வரையிலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த பதினஞ்சாவது வசனத்தினுடைய முதல் வார்த்தை என்ன சொல்லுதுன்னு கவனிங்களேன். ம்
கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறதாவது,
கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு
நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறதாவது.
நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறதாவது கவனிக்கணும். இப்போ இனி பேச போகிறது கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு தான் சொல்கிறேன் அப்படின்னு பவுல் சொல்கிறார்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
இந்த கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டுன்னா என்ன அர்த்தம்னா, நான் பேசுகிறது கர்த்தருடைய வார்த்தையை அடிப்படையாக வச்சு பேசுகிறேன்.
ஆ சரிங்க சார்.
இது ஏன் கருத்து இல்லை, கர்த்தருடைய வார்த்தை இப்படி இருக்குது அதனால இப்படி சொல்கிறேன்.
அதை முன்னாடியே சொல். ஆ சரி.
ஓகேயா? கர்த்தருடைய வார்த்தை இப்படி இருக்குது அதனால நான் சொல்கிறேன்.
இப்படி இருக்கு. ஆ ஓகேங்க சார்.
சரியா? என்ன இருக்குது கர்த்தருடைய வார்த்தையிலனா, கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார்.
சத்தத்தோடும் தேவ காலத்தில் வானத்திலிருந்து இறங்கி வருவார்.
நீங்கள் இந்த இந்த வசனத்தில் இதோடு நிப்பாட்டிக்கோங்க, இது இது இப்படி இருக்கட்டும்.
ஆ சரிங்க. ஆ சரிங்க சார்.
இயேசு வரும்போது எப்படி வருவார்?
ஆரவாரம், பிரதான தூதனுடைய சத்தம், தேவ எக்காலம்.
ஆரவாரம், ம் சத்தம், தேவ எக்காலம்,
ஆரவாரம், சத்தம், எக்காலம்.
எக்காலம், சத்தம், எக்காலம்,
ஆரவாரம், சத்தம், எக்காலம். யாருடைய வார்த்தையை முன்னிட்டு இதை சொல்றாரு?
கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு.
அப்போ கர்த்தருடைய வார்த்தை இந்த மூணையும் சொல்லியிருக்கணும்.
ம்
ஆரவாரம், தூதர்களின் சத்தம், எக்காலம்
எக்காலம், ம்
சொல்லியிருக்கான்னு பார்ப்போமா?
ம் சரிங்க சார்.
மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நாலாவது அதிகாரத்துக்கு போங்களேன். போயிட்டீங்களா?
ம்
மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நாலாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஓராவது வசனத்தை வாசிங்களேம்மா.
வலுவாய் தொனிக்கும் எக்கால சத்தத்தோடே, எக்கால சத்தத்தோடே அவர் தமது தூதர்களை அனுப்புவார்.
வலுவாய் தொனிக்கும் எக்கால சத்தத்தோடே அவர் தம்முடைய தூதர்களை அனுப்புவார். முதல் விஷயம் இங்கே என்ன வருது?
ஓகேங்க. வலுவாய் தொனிக்கும் எக்கால எக்கால சத்தம்
வலுவாய் தொனிக்கும் எக்கால சத்தத்தோடே தூதர்களை அனுப்புவார்.
அவர் அனுப்புவார்.
அடுத்து
அவர்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வானத்தின் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை மட்டும் நாலு திசைகளிலும் இருந்து கூட்டிச் சேர்ப்பார்கள்.
ஆ ஆ ஆ ஆ சரி, இங்கே எக்காலத்தை பற்றி சொல்லியிருக்காமா?
ஆ, ஆமாங்க சார்.
அதுக்கு முந்தின வசனம் முப்பதாவது வசனம் வாசமா.
அப்பொழுது மனுஷகுமாரனுடைய அடையாளம்
அப்பொழுது அப்பொழுது மனுஷகுமாரனுடைய அடையாளம் எங்கே காணப்படும்?
வானத்தில் காணப்படும். வானத்தில் காணப்படும்.
வானத்தில்.
ம் ஆமாங்க சார்.
அவர் சொன்னார் இல்லையா, அந்த இதில் சொன்னார் இல்லையா, வானத்திலே அவர் இறங்கி வருவார், மேகத்திலே அவர் இறங்கி வருவார்.
ஆமாங்க சார்.
அந்த இடத்துல அவருடைய அடையாளம் காணப்படும்.
ஆ சரிங்க சார்.
அப்படி காணப்படும் போது என்ன நடக்குது?
அப்பொழுது மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறதை பூமியில் உள்ள சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள்.
ம் மிகுந்த மகிமையோடும் ம் அப்போ மிகுந்த வல்லமையோடும் மகிமையோடும் அவர் என்ன செய்வார்?
வருவார்.
மிகுந்த வல்ல மகி மகி வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும். அதான் அந்த ஆரவாரம்.
ஆமாங்க சார். ஆ
பிரதான தூதன் வலுவாய் தெரிக்கும் எக்கால சத்தத்தோட தம்முடைய தூதர்களை அனுப்புவார்.
ஆ சரிங்க சார்.
எக்காலங்கள் இல்லை, எக்கால சத்தம்.
ஆமாங்க சார்.
வலுவாய் துணிக்கும் எக்கால சத்தத்தோடு தூதர்களை அனுப்புவார்.
எக்கால ஆ எக்கால சார். ஓகேங்க சார்.
தூதர்கள் அங்கே வர்றாங்க, எக்காலம் வருது, மிகுந்த மகிமை, ஆரவாரம், வல்லமையோடும்.
சரிங்க.
அதை கண்டு யார் புலம்புறா? பூமியில் உள்ள எல்லாரும் புலம்புறாங்க.
பூமியில் எல்லாரும் ம்
நீங்க நல்லா பூமியில் இருக்க எல்லாரும் புலம்புவார்.
கண்டு புலம்புறாங்க.
பூமியில் இருக்கிற எல்லாரும் புலம்புவார்கள் இல்லையா?
ஆமாங்க சார்.
இந்த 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 புலம்பல் தான் அவர்கள் அறியா வேளையில் வருகிறதுன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம்.
ஆமாங்க சார்.
நிர்விசாரமாக இருக்கிறவங்க கைவிடப்படுவாங்கன்னு சொன்னோம் இல்லையா?
ஆமாங்க சார்.
இதுதான் அடடா வந்துட்டாரே, நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ற இடம், மிஸ் பண்ணிட்டோமேன்ற இடம்.
ம் சரிங்க சார். ஓகேங்க சார்.
புரியுதா?
ஆ ஓகேங்க சார்.
இந்த நிலைமையைத்தான் நம்ம சொல்கிறோம். சரி, இதெல்லாம் எப்போ நடக்குதுன்னு இருபத்தொன்பதாவது வசனத்தை போய் பாருங்க.
அந்நாட்களில் உபத்திரவம் முடிந்தவுடனே
அந்நாட்களின் உபத்திரவம் தொடங்குறதுக்கு முன்னே,
அது முடிந்தவுடனே
தொடங்குறதுக்கு முன்னே அவங்க அப்படிதான் சொல்றாங்க.
பைபிளில் முடிந்தவுடனே சரிங்க.
நான் அப்படி சொல்லலை, அவங்க அப்படி சொல்றாங்க. அந்நாட்களின் உபத்திரவம் தொடங்குறதற்கு முன்னே
ஆ
என்ன அவர் எக்காலம் ஊதி எல்லாரையும் எடுத்துக்கொள்வார் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ஆ சொல்கிறாங்க.
இந்த வசனம் அப்படி சொல்லலை.
சொல்ல சரிங்க சார்.
கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறதாகும். அப்ப தூதர்களை பற்றி, எக்காலத்தை பற்றி, ஆரவாரத்தை பற்றி எங்கே எழுதியிருக்கிறதுனா உபத்திரவம் முடிந்ததற்கு பின்னே இது நடக்கும் என்று எழுதியிருக்கிறது.
ஓகேங்க சார்.
இவங்க எப்படி உபத்திரவத்துக்கு முன்னே இது நடக்கும்னு சொல்றாங்க? அந்த ஒரு வார்த்தையை கவனிச்சிருந்தா,
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
அந்த ஒரு வார்த்தையை தியானிச்சிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காதே.
ஆமாங்க சார்.
எந்த ஒரு வார்த்தையை? கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு.
முன்னிட்டு ம்
நம்ம ரேப்சர் இல்லைன்னு சொல்லலை, ரேப்சர் இருக்கு, ஆனா உபத்திரவம் முடிந்த உடனே இருக்கு.
உடனே. ம்
அங்க அந்த அந்த வார்த்தையை பேஸ் பண்ணி தான் ஒன்று தெசலோனிக்கேயர் நாலு பதினாறே எழுதுறாரு, நாலு பதினேழே எழுதுறாரு.
சரிங்க சார்.
அவர் பவுல் ஆராய்ந்து பார்த்து எழுதுறாரு அதை. அதனால தான் அவர் ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு ஐம்பத்தொன்னுல சொல்லும்போது, ஐம்பத்தி ரெண்டுல சொல்லும்போது, இதை ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன், நாம் எல்லாரும் நித்திரை அடைந்து அடைகிறதில்லை, என்ன ஆகிலும் கடைசி எக்காலம் துணிக்கும் போது நாம் எல்லாரும் ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமை பொழுதிலே நாம் மறுரூபமாக்கப்படுவோம்.
ஆ
வலுவாய் எக்காலம் துணிக்கும், வனவாய் துணிக்கும். வாசிங்க ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு.
இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன்.
ம் ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன், நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை, ஆகிலும் கடைசி எக்காலம் துணிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமை பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம்.
நாம் எல்லாரும் நித்திரையை அடைவதில்லை, ஆகிலும் கடைசி எக்காலம் துணிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே ஒரு இமை பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம். எக்காலம் துணிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள்,
எக்காலம் துணிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள், மாபும் மறுரூபமாக்கப்படுவோம்.
நாமும் மறுரூபமாக்கப்படுவோம்.
அப்ப மறுரூபமாக்கப்படுதல், எடுத்துக்கொள்ளப்படுதல் எக்காலம் துணிக்கும் போது நடக்கும்.
துணி ஆ ஆமாங்க சார்.
கடைசி எக்காலங்கிறார், அங்க வலுவாய் துணிக்கும் எக்காலம்ங்கிறார், அங்க தேவ எக்காலம்ங்கிறார்.
ஆமாங்க சார். ஆ ஆமாங்க சார். ஆ
இதைத்தான் நம்ம ஏழாவது எக்காலம் சொல்றோம். அப்ப கிறிஸ்துவின் ராஜ்யம் அதுக்கு பிறகு கோப கலசம் ஊற்றப்படுகிறது.
வந்துடும்.
அப்ப நம்ம தான் இருக்க மாட்டோம்ல.
ஆ அப்போ இருக்க மாட்டோம். சரிங்க சார்.
கோப கலசம் ஊற்றும் போது நம்ம இருக்க மாட்டோம். இதுதான் வருகை.
ம் சரிங்க சார்.
புரியுதா?
புரியுதுங்க சார்.
ஆராய்ந்து பார்க்காமல் சொல்றது நம்ம இல்லை, வசன அறிவு இல்லாம பேசுறது நம்ம இல்லை.
ம் ஓகேங்க சார்.
இதை சொன்னாதான் உனக்கு கூலி அப்படின்னு சொன்ன அந்த கூட்டம் சொன்னதை இன்னைக்கு கூவுறதே ஒரு தப்புங்கிறேன்.
ஓகேங்க.
புரியுதா?
ஆ ஓகேங்க.
இதை இது கொஞ்சம் சங்கடமாக இருந்தாலும் உண்மை அதுதான், பேசுறது. அதனால் அந்த வசனத்தோட அர்த்தம் ஒன்று தெசலோனிக்கேயர் நாலு பதினாறு பதினேழுனுடைய அர்த்தம் என்னென்னா, அது உபத்திரவம் முடிந்த உடனே நடக்க போகிற சம்பவம். மத்தேயு இருபத்தி நாலு இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்னின் படி.
ம் ஓகேங்க.
சரிங்களா?
சரிங்க சார்.
சரி, நீ அங்கே வா. ஆயிரம் ஆயிரமான பரிசுத்தவான்களோடு கர்த்தர் வருகிறார்.
ம்
யூதா நிருபத்துக்கு போங்க, பதினைந்தாவது வசனம் வாசிங்களேன். ஆதாமுக்கு ஏழாம் தலைமுறையான பதினாலாம் வசனம். ஆ,
ம் ஆதாமுக்கு ஏழாம் தலைமுறையான
ஆதாமுக்கு ஏழாம் தலைமுறையான ஏனோக்கும் இவர்களை குறித்து இதோ எல்லாருக்கும் நியாய தீர்ப்பு கொடுக்கிறதற்கு அவர்களை அவ அபக்தி உள்ளவர்கள் யாவரும்
ஏனோக்கும் இவர்களை குறித்து இதோ எல்லாருக்கும் நியாயத்தீர்ப்பு கொடுக்கிறதற்கும் அவர்களில் அவபக்தி உள்ளவர்கள் யாவரும் அவபக்தியாய் செய்து செய்து வந்த சகல அவபக்தியான கிரியைகள் நிமித்தமும் தமது தமக்கு விரோதமாய் அவபக்தியுள்ள பாவிகள் பேசின கடின வார்த்தைகள் கடின வார்த்தைகள் எல்லாவற்றின் நிமித்தமும் அவர்களை கண்டிக்க கண்டிக்கிறதற்கும் ஆயிரம் ஆயிரமான தமது பரிசுத்தவான்களோடும் கூட
நிமித்தமும் தமக்கு விரோதமாய் பேசின நிமித்தமும் அவர்களை கண்டிக்கிறதற்கும் ஆயிரம் ஆயிரமான பரிசுத்தவான்களோடு கூட கர்த்தர் வருகிறார் என்று ஆயிரம் ஆயிரமான பரிசுத்தவான்களோடு கர்த்தர் வருகிறார்.
கர்த்தர் வருகிறார் என்று முன்னறிவித்தான். கூட கர்த்தர் வருகிறார் என்று.
இப்போ எடுத்துக்கொள்ளப்பட்டவர்கள் இருக்காங்கல்ல, கோப கலசம் முடிஞ்ச உடனே அவர்கள் பூமிக்கு இறங்குறாங்க.
ஆமாங்க சார்.
கோபாக்கினை முடிஞ்ச உடனேயும் பூமிக்கு இறங்குறாங்க.
பூமிக்கு இறங்குறார்.
அந்த இறங்குகிறத தான் ஆயிரம் வருட அரசாட்சின்னு நம்ம சொல்கிறோம்.
ம் சரிங்க.
இறங்குகிறது தான் ஆயிரம் வருட அரசாட்சின்னு சொல்கிறோம்.
ஆயிரம் வருட அரசாட்சி.
அது வந்து எங்கே எழுதியிருக்குது? மத் வெளிப்படுத்தல் இருபதாவது அதிகாரத்தில் நாலாவது வசனம் வாசிங்களேன், நாலு அஞ்சு வாசிங்களேன்.
அன்றியும் நான் சிங்காசனங்களை கண்டேன், அவைகள் மேல் உட்கார்ந்த உட்கார்ந்தார்கள்.
அன்றியும் நான் சிங்காசனங்களை கண்டேன், அவைகளின் மேல் உட்கார்ந்தார்கள்.
நியாயத்தீர்ப்பு கொடுக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டது.
நியாய தீர்ப்பு கொடுக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டது.
இயேசுவை பற்றிய சாட்சி நிமித்தமும்
இயேசுவை பற்றிய சாட்சி நிமித்தமும் தேவனுடைய வசனத்தின் நிமித்தமும்
தேவனுடைய வசனத்தின் நிமித்தமும் சிரசேதம் பண்ணப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களையும்
அப்ப சிரச்சேதம் பண்ணப்பட்டவருடைய ஆத்துமாக்களையும் மிருகத்தையாவது அதன் சொரூபத்தையாவது வணங்காமலும் தங்கள் நெற்றியிலும் தங்கள் தங்கள் கையிலும்
மிருக மிருகத்தையாவது அதன் சொரூபத்தையாவது வணங்காமலும் தங்கள் நெற்றியிலும் தங்கள் கைகளிலும் கையிலும் அதன் முத்திரையை தரித்து கொள்ளாமலும் இருந்தவர்களையும் கண்டேன்.
அதன் முத்திரை தரித்து கொள்ளாமலும் இருந்தவர்களையும் கண்டேன். அவர்கள் உயிர்த்து கிறிஸ்துவுடனே கூட ஆயிரம் வருஷம் அரசாண்டார்கள்.
கிறிஸ்துவுடனே கூட ஆயிரம் வருஷம் அரசாண்டார்கள்.
மரணமடைந்த மற்றவர்கள்
அந்த ஆயிரம் வருஷம் முடியும் அளவும்
அந்த ஆயிரம் வருஷம் முடியும் அளவும் உயிரடையவில்லை.
உயிரடையவில்லை. இதுவே முதலாம் உயிர்த்தெழுதல்.
இதுதான் முதலாம் உயிர்த்தல். முதலாம் உயிர்த்தெழுதல் என்பது முத்திரையை தரித்து கொள்ளாதமல் இருந்தவர்களையும் கண்டேன், அவர்கள் உயிர்த்தார்கள்.
ம் சரிங்க.
அப்போ முத்திரையின் காலத்தில் அதை எதிர்கொண்டு முத்திரையெல்லாம் தரிச்சுக்க முடியாது போடான்னு சொல்லி மீண்டு வர்றாங்க இல்லையா, அவங்க உயிர்க்கிறாங்களாம்.
ஆமாங்க சார்.
ம்.
அப்போ செத்தவங்களும் உயிர்க்கிறாங்களாம். அப்போ முததான் முதலாம் உயிர்த்தெழுதல்னா, அப்போ முத்திரைக்கு பின்னாடி தானே முதலாம் உயிர்த்தெழுதல் நடந்திருக்கு.
ஆ.
ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருந்தா ஆயிரத்தி ஏழு வருஷம் இல்லை, ஆயிரத்தி ஏழு வருஷம் ஆண்டார்கள்னு வரணும், ஆயிரம் வருஷம் ஆண்டார்கள் தானே வருது.
ஆமாங்க சார், ஆமாங்க சார். ஆமாங்க. ம். ஆமாங்க சார்.
நான் சொல்ற புரியுதா உங்களுக்கு? அப்போ முதலாம் உயிர்த்தெழுதல்ங்கிறதுக்கு பின்னாடி அடுத்த ஆயிரம் வருஷம் என்ன நடக்காது?
புரியுதுங்க சார்.
மரணமடைந்த மற்றவர்கள் அந்த ஆயிரம் வருஷம் முடியும் அளவும் உயிரிடவில்லை.
மறுபடியும் உயிரிழக்க போகிறது.
முதலாம் உயிர்த்தெழுதல் எந்திக்கலைன்னா அடுத்த ஆயிரம் வருஷம் முடிஞ்ச பிறகுதான் எந்திக்கணும்.
அதான் எந்திரிக்க போகிறான்.
அதில் எந்திக்கிறது மரணமும் பாதாளமும் தான் தங்களுடைய இடத்துல ஒப்பு ஒப்புவிக்குது.
ஆ சரிங்க. ஆ சரிங்க சார்.
அப்போ முதலாம் உயிர்த்தெழுதல் என்பது the last chance. அதை இழந்தது இழந்தது தான்.
ம்.
இந்த ஒருவன் ஏற்றுக்கொள்ளப்படுவான், ஒருவன் கைவிடப்படுவான். கைவிடப்பட்டவனுக்கு ஏழு வருஷம் இருக்குன்னு இவங்க ஒரு தப்பான உபதேசம் பண்ணுறாங்கல்ல, அப்படி எந்த வேத வசனமும் கிடையாது. கைவிடப்பட்டால் கைவிடப்பட்டது தான், திரும்ப உனக்கு இரக்கம் கிடைக்காது.
சரி. சரிங்க சார்.
இவங்க எல்லாமே தப்பு தப்பா தப்பு தப்பா தப்பு தப்பா கொண்டு வந்து சொல்லி போச்சு வச்சுருக்காங்க.
சரிங்க சார்.
புரியுதுங்களா? கைவிடப்பட்டால் கைவிடப்பட்டதுன்னு சொல்லுங்க.
ம்.
அதனால் கைவிடப்படாமல் இருக்கிறதுக்கு வாழ் வாழ பாருங்க. இன்று உங்களுக்கு மரணம் வரும்னாலும் இங்கே வந்து கிறிஸ்துவினால் எந்திக்கிறதுக்கு ஏதுவாக வாழுங்கன்னு சொல்லிக் கொடுங்க. அதுக்காக நீங்கள் உபத்திரவம் இல்லை ரகசிய வருகை உண்டுன்னு ஏன் சொல்லிக் கொடுக்குறீங்க?
ம்.
தப்பு,
தப்பு.
மிகப்பெரிய தப்புன்னு தெரியுதா உங்களுக்கு? அப்போ அந்த நியாய தீர்ப்பு கொடுக்கும்படி அவங்க ஆய் வர்றாங்க இல்லையா?
ஆமாங்க சார். ம்.
நியாய தீர்ப்பு கொடுக்கறதுக்கு ஆயிரம் ஆயிரமான பரிசுத்தவான்கள் வர்றாங்க இல்லையா?
ஆமாங்க சார்.
அதுவும் முத்திரை முடிஞ்சதுக்கு பிறகு தான் வர்றாங்க. அதுக்கு பேர் தான் முதலாம் உயிர்த்தெழுதல். முன்னாடி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி எந்திரிச்சிட்டு ஏழு வருஷம் கழிச்சு வந்தாங்கன்னு எழுதலை. முத்திரையின் காலத்துக்கு பின்னாடி அவங்க எந்திரிச்சாங்கன்னு இருக்கு.
சரிங்க சார்.
அப்போ அந்த வசனத்திலையும் அவங்களுடைய புரிதல் என்னவா இருக்குது?
பாரு.
தப்பாக தான் இருக்கு.
சரிங்க.
எப்போ அது நடக்கும்? உபத்திரவ காலத்துக்கு பின்னாடி நடக்கும். உயிர்த்தெழுதலே உபத்திரவ காலத்துக்கு பின்னாடி நடக்கும்னு ரெண்டு வசனமும் ஒரே தான் சொல்லுது. இவங்க அதை ரெண்டா பிரித்து அவங்களுக்கு அந்த புரிதல் தாய்மொழியில் இருந்தாலும் அவங்களுக்கு அந்த புரிதல் இல்லை.
சரிங்க சார்.
எந்த லாங்குவேஜில் அவங்க பேசுகிறாங்களோ அந்த லாங்குவேஜ். ஆனால் சிலர்லாம் பார்த்தா ஹீப்ரூ அது இதுன்னு போவாங்க. ஐயோ எனக்கு ரொம்ப பிடிக்காத விஷயம் என்னென்னா, டே முதல்ல கொடுத்ததில் ஒழுங்காக படிங்கடே. என்ன கொடுத்ததில் ஒழுங்காக படிங்க, அதில் படித்து முதல்ல விளக்கத்தை ஒழுங்காக சொல்லுங்க.
ஆமாங்க சார்.
அதிலேயே நீங்கள் விட்டுட்டு சும்மா அதெல்லாம் தெளிவாக தானே எழுதியிருக்குது.
ம். ம்.
என்னத்தை சொல்ல நம்ம இதுக்கு பிறகு என்ன சொல்ல? இப்போ ஒரு விஷயம் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிடணும். அந்த ரெண்டு வசனமும் உபத்திரவ காலத்துக்கு பின்பு நடக்கிற ஒரு சம்பவத்தை குறித்து தான் பேசுகிறது.
ஓகேங்க சார்.
கோபக்கலசத்துக்கு முன்பு நாம் எடுத்துக்கொள்ளப்படுகிறோம், கோபாக்கினை ஊற்றப்படுகிறது, பின்பு அப்படியே நம்ம இறங்கி பூமியை கத்த சரி பண்ணுகிறார், அதில் உட்கார்றோம்.
ம்.
இது கொஞ்ச நேரம், கொஞ்ச காலம். என்னது?
இது கொஞ்சம் காலம்.
ஆமாம், மிஞ்சி போனால் என்ன, சில நாட்கள்.
ம்.
அடுத்தடுத்து தேவன் வாதைக்கு உட்படுத்துகிறார், எல்லாத்தையும் சரி பண்ணி அவர் ஆஸ்தியை ஸ்தாபிக்கிறார். ஏழாம் தூதனுடைய சத்தத்தின் நாட்களில் தம்முடைய ஊழியக்காரர்களுக்கு சொன்ன தேவ ரகசியம், தீர்க்கதரிசிகளுக்கு சொன்ன தேவ ரகசியம் நிறைவேறும்னு வெளிப்படுத்தல் பத்துல வாசிக்கிறோம்.
ம்.
வெளிப்படுத்தல் பதினொன்னுல ஏழாம் தூதன் எக்காளம் ஊதின போது கிறிஸ்துவின் ராஜ்யங்களாயின உலகத்தின் ராஜ்யங்கள்ன்ற, உலகத்தின் ராஜ்யங்கள் கிறிஸ்துவின் ராஜ்யங்களாயின. அப்ப கிறிஸ்துவின் ராஜ்யம் ஆனதுக்கு பின்னாடி வேற ஒருத்தன் வந்து இங்க ஆள முடியுமா? உயிர்த்தெழுதல் நடந்துட்டா மரணத்துக்கு அதிகாரத்தை அவர் பறிச்சுட்டு போயிடுறாரு. உயிர்த்தெழுதல் நடந்துட்டா அவ்வளவுதானே.
ஆமாங்க சார்.
அழிவுள்ளதாகி இது அழியாமையும் சாவுக்கு ஏதுவாகி இது சாவாமையும் தரித்துக் கொள்ளும் போது மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது, அவ்வளவுதான்.
சாவாமையும் தரித்துக் கொள்ளும். ஆ.
அதுக்கு பிறகு அந்தி கிறிஸ்து வந்து ஒருத்தனை கொன்ற முடியுமா? சொல்லுங்க தம்பி. இது எவ்வளவு பெரிய பித்தலாட்ட போதனை தெரியுதா உங்களுக்கு?
முடியாது.
உயிர்த்தெழுதல் நடந்ததுக்கு பின்னாடி மரணத்தின் அதிகாரம் யாருக்கு போயிடுச்சு? மரணமே ஜெயமா ஒழுங்கி விழுங்கப்பட்டுச்சு.
முடிஞ்சிடுச்சு. ஆ.
நாம உயிர் தெழுந்துட்டோம்னா அடுத்து மரணத்துக்கு அதிகாரிக்கு என்ன கிடையாது.
இது இது கிடையவே கிடையாது.
அடுத்து ஒருத்தனை அவன் ஆட்சி பண்ணி ஒருத்தனை இயேசுவை மறுதலி இல்லைன்னா கொன்றுவேன்னு கழுத்தை பிடிப்பானா?
முடியவே முடியாது. முடியாது முடியாது.
எப்படி பிடிக்க முடியும்? அவன் தான் மரணத்தை ஜெயித்து ஒரு கூட்டம் எந்திரிச்சிட்டான்ல.
ஆ ஆமாங்க சார்.
அடுத்து அவர் அனுமதி இல்லாம இங்க ஒருத்தன்,
எதுவுமே செய்ய முடியாது.
அப்ப இங்க ஆண்டு ஒருத்தன் அந்த உபதேசம் முன்னாடி நடக்கலன்னு தெரியுதா உங்களுக்கு?
எதுவுமே செய்ய முடியாது. ஆமாங்க சார்.
ஆமா, பின்னாடி தான் அது நடக்கும். கிறிஸ்துவின் ராஜ்யம் சபி ஸ்தாபிக்கப்பட்டதுக்கு பின்னாடி எப்போ உயிர்த்தெழுதல் நடந்துட்டோ அப்போ கிறிஸ்துவின் ராஜ்யம் தம்பி.
ம் சரிங்க சார்.
அதுக்கு அவ்வளவுதான். உலகத்துல அவனுக்கு அதிகாரம் கிடையாது தம்பி. எந்த ராஜ்யத்துக்கும் அதிகாரம் கிடையாது, இயேசுக்கு தான் அதிகாரம். அதுக்கு பின்னாடி ஒருத்தன் வந்து கழுத்தை நெரிப்பான்னு சொல்றீங்களே, எப்படி
இல்லைங்க சார்.
சொல்ற புரியுதா?
புரியுதுங்க சார்.
அவங்களுக்கும் புரிஞ்சா சந்தோஷம், உனக்கு புரிஞ்சதுக்கு மகிழ்ச்சி.
சரிங்க சார். சரிங்க சார்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அது ரெண்டுமே வந்து உபத்திரவ காலத்துக்கு பின்னாடி நடக்கிற சம்பவம் தான். ரேப்சர் உண்டுன்னு நானும் சொல்கிறேன், ஆனால் உபத்திரவ காலத்துக்கு முன்னாடி இல்லைன்னு சொல்கிறேன் அப்படிங்கிறத கவனிங்க. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.